ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் பாக்கியலட்சுமி பாரம்பரிய சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mutton gravy. Half K G mutton எடுத்துருக்கோம். இந்த மஞ்சத்தூள் போட்டு கறி வச்சுருக்கோம். அது தேவையான பொருள் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிடுவோமா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சுருக்கோம். இது தாளிக்கிறதுக்கு மட்டன் குக்கர் வச்சுட்டு இன் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டை போட்டுருவோம். இது கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் வேக விடுவோம். இது வேகிற சமயத்தில் எப்போ நம்ம அரைச்சி தந்துடுவோமா? ஓகேங்களா? சின்ன வெங்காயம் பதினஞ்சு பீஸ், ஒரு ரெண்டு பெரிய தக்காளி இது சேர்த்து அரைச்சி வந்துடுவோம். தக்காளி கட் பண்ணி போடுவோம். முழுசாக போட்டால் வெளியே தச்சோம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வந்து வச்சுப்பாங்க. நம்ம சின்ன வெங்காயத்தை பொதுசாக கட் பண்ணிக்குவோம். வாங்க, இப்போ இந்த குக்கரில் அந்த வெங்காயத்தை போடுவோம். போட்டுட்டோம். நல்லெண்ணெயும் ஊற்றிக்கோம். நல்லெண்ணெய் ஹெல்த்தி தானே, அதனால அதை சேர்த்துக்கோ. நீங்கள் கடலை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம் தான். இதை ஆட் பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்ப்போம். பட்டை கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் பூ, கஸ்தூரி மேத்தி பூ எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி வச்சுப்பாங்க. இது எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இப்போ வேகும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டனால தேவையில்லை. இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வெங்காயம் வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிட்டு பாருங்க. இப்போ மட்டன் பொடியும் சேர்க்க போகிறோம். அச்சி மட்டன் மசாலா தேவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் ஐம்பது கிராம் மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். நம்ம அவுத்து வச்சோம்ல அந்த மட்டனை இப்போ எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ நம்ம வீட்டில் அரைச்சி வச்சு குழம்பு சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி தேவைக்கேற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ண போகிறோம். பாருங்க, ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிட்டோம் வாங்க. இப்போ குழம்பு பொடியை போட்டு நல்லா கலக்கி விட்டுருவோம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கும் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு ஆண்ட வெள்ளைக்கண்ணியும் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு பொடியோ சோம்பு போட்டு குக்கரை மூடிடலாம். அதுக்கு முன்னாடி மல்லி இலையை நம்ம தூவிக்கலாம். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கோம். இது ஒரு மூணு விசில் இறக்கிடுவோம். சுவையான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்க. Thank you for your support. Thank you.